ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆஹ் நம்மளோட இந்த ஷிஃப்ட் இன் எனர்ஜிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ டெஃபினெட்லி ட்வின் ஃப்ளேம்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு டைமு. உங்களுக்கு வந்து ஹார்ட் சக்கரால செமையாக பெயின் இருக்கும். So don't worry, this is a part of healing. டெஃபினட்டாக please try to heal yourself அந்த இடத்துல. அண்ட் இந்த ஒரு மொமெண்ட்ல நான் வந்து ஈகோ பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். நம்ம ட்வின் ஃப்ளேம் வந்து நம்மக்கிட்ட காட்டுறது எல்லாமே வந்து நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தாங்க. அது வந்து எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த ஒரு பர்சனால தான் உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற என்ன பிரச்சனை அப்படிங்கிறத காட்ட முடியும். நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு டைமில் கூட சடனாக உங்கள் ட்வின் உங்கள் முன்னாடி வர்றாங்க, இல்லை அவங்கள்ட்ட ஒரு பார்க்குறோம், இல்லை அவங்கள பார்க்குறோம், இல்லை அவங்கள்ட்ட பேசுகிற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படிங்கும்போது சடன்லி உங்களோட அந்த வைப்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு ஒரு நிமிஷம் வந்து you will feel like you are going back into the square one stage, அந்த dark night of the soul போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. It will be so sudden. அவ்வளோ ஒரு சடனாக அந்த ஒரு சேஞ்ச் உங்களுக்கு வந்துடும். அப்போ தான் நீங்கள் வந்து ஐயோ நான் இவ்வளோ ஹீல் பண்ணியிருந்தேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. பட் that is again ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன். அது மெயினாக வந்து நீங்கள் அன்ஹீல்டு ஆகி போயிட்டீங்கன்னு பயப்படாதீங்க. அது எதனால அப்படின்னா அந்த ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கிற ஒரு விஷயம் வந்து உங்கள் ட்வின் கிட்ட இருக்கிற பழைய விஷயங்கள், உங்களுக்கு இருக்கிற அந்த பயம், அவங்க அவங்கள பார்க்கும்போது வர்ற அந்த இன்செக்யூரிட்டிஸ் அதெல்லாம் வந்து ஒரு செகண்ட்ல ட்ரிகர் ஆகிறதுனால எகெயின் அந்த சேம் சுச்சுவேஷன்ல நீங்கள் போகலாம். ஆனால் பி கேர்ஃபுல். நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் மைண்ட்ஃபுல்லாக இருங்க. அந்த ஒரு கொஞ்ச நேரம் அதில் வந்து அதில் இன்வால்வ் ஆகி போயிட்டீங்க அப்படின்னாலும் don't blame yourself, come back immediately. உங்களுக்கே புரிஞ்சிரும், இல்லை எனக்கு வந்து ஏதோ தப்பாக நடக்குது, எவ்வளோ நாள் நான் பேலன்ஸ்டாக தானே இருந்தேன், ஸோ what happened அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா immediately you can come out of it. Surrender to God. உங்களுக்கு உங்களை உங்கள் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு தோணுச்சுன்னா definitely surrender to God. Because இந்த ஒரு அவேக்கனிங் டைமில் நமக்கு வந்து யூனியன்ல வர்றதுக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிறது சரண்டர் தான். ஸோ I would say எல்லா ட்வின் ஃப்ளேம்ஸுமே வந்து உங்கள் ஹார்ட்டை ஓப்பனாக வைங்க. உங்கள் ட்வின் கிட்ட மெயினாக அன்கண்டிஷ்னல் லவ் வைங்க. அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்க, இல்லை அப்படி தான் இருப்பாங்க, அவங்க எனக்காக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே யோசிக்காதீங்க. ஏன்னா அது நீங்கள் என்னெல்லாம் அவங்கள பற்றி யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பண்ணாத விஷயங்கள். நீங்கள் வந்து உங்களை ஹீல் பண்ணி நீங்கள் உங்களை காம் ஆக்குனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக you will see the difference. அந்த ட்வின் கிட்டையும் அந்த காம்னஸ் தெரியும். அவங்களும் வந்து ரொம்ப நல்லா அவங்கள்ட்ட பிஹேவ் பண்ணுவாங்க. அதே சமயம் அவங்களோட எல்லா பிஹேவியரையும் நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் ஒரு உங்களுக்கு எதனால நீங்க ஜட்ஜ் பண்றீங்க தெரியுமா? அது வந்து உங்களுக்குள்ள உள்ள எக்ஸ்பெக்டேஷன் அங்க வந்து ஒர்க் ஆகாம போகும்போது தான் நீங்க ஜட்ஜ் பண்றீங்க. அதாவது நீங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க, உங்க ட்வின் உங்கள்கிட்ட இப்படி பேசணும், இந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லணும், இந்த டைம்லலாம் வந்து நீங்க மெசேஜ் போட்டா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணணும், இப்படிங்கிறது எல்லாமே உங்களோட எக்ஸ்பெக்டேஷன். இந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே உங்க இன்னர் சைல்டோட இன்செக்யூரிட்டிஸ்னால வந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதே சமயம் அவங்க காட்டுற ஒவ்வொரு விஷயமும் அவங்களோட இன்னர் சைல்டோட இன்செக்யூரிட்டிஸ்னால தான். அதுல எதுவுமே உங்களோட பிரச்சனையே கிடையாது. நீங்க அழகா யோசிச்சு பாத்தீங்க, நீங்க வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டு ஆயிட்டீங்க அப்படின்னா அழகா புரியும் உங்களுக்கு, அவங்க எதுவுமே உங்களுக்கு எதிரா பண்ணல, அவங்களோட இன்செக்யூரிட்டிஸ்னால பண்றாங்க அப்படின்னு. ஸோ இங்க வந்து அவேர்னஸ்ல இருக்கும்போது தான், ஒரு பர்சன் அவேரா இருந்தாலே இன்னொரு பர்சனுக்கு கம்ஃபர்ட் கிடைச்சிரும். ஸோ உடனே வந்துட்டு ஏன் நான் மட்டும்தான் அவேரா இருக்கணுமா, ஆஹ் அவங்க இருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவேக்கனிங் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான். இங்க இந்த ஜேர்னில இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டது நம்ம தான். புரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்க அவேக்கன் ஆகட்டும்னு சொல்லிட்டு இருந்தா யாருக்கு நஷ்டம் வரப்போகுது? அவங்க என்னன்னே புரிஞ்சுக்காம திரும்ப அதே அந்த லூப்லயே போய் அவங்க லைஃபை கஷ்டப்படுத்தி அவங்க வாழ்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. உங்ககிட்ட எப்படியுமே வரமாட்டாங்க. ஆனா அவங்க கார்மிக்ல போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு என்ன லாபம் அதனால, அவங்க கஷ்டப்படுறதை தவிர? ஸோ ஒன்ஸ் you realise, அந்த பேட்டனை எடுத்துட்டு ஃப்ரண்ட்ல போறதுக்கு நீங்க ரெடியா இருங்க. நீங்க வந்து லீட் பண்ணுங்க. நீங்க லீட் பண்ணீங்கன்னா உங்க பின்னாடியே வருவாங்கங்க. நீங்க எப்படி கொண்டு போறீங்களோ அப்படி வருவாங்க. ஏன்னா அந்த சோல் உங்ககிட்ட தான் இருக்கு. See, you are always connected telepathically to your twin. உங்களுக்கு உங்களை தெரியாம அந்த ட்வின்னோட மனசு எல்லாமே படிக்க முடியும். அது அந்த புக்கை ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி அவங்களோட மனசுல இருக்கிற எல்லா ஃபீலிங்ஸுமே உங்களுக்கு தெரியும். ஆஹ் அந்த ஃபீலிங்ஸை வந்து ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிசிக்கல் ட்வின் மேல இருக்கிற கோவம் எல்லாம் போயிடும். ஏன்னா அதுதான் அவங்களோட ஆக்சுவல் சோல். மற்றதெல்லாம் அவங்க வந்து மற்றவங்க முன்னாடி பயந்துக்கிட்டு இல்லை ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டினால அதை காமிக்காம ஆஹ் தன்னையே வந்து வேற ஒரு ஆளா காமிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பொய்யான வாழ்க்கையிலேருந்து அவங்களுக்கு நம்ம வந்து வெளியில கொண்டு வரலாம். எதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டாங்க கேட்டீங்க அப்படின்னா, சி உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வந்ததுன்னா நீங்க தானே அங்க இன்வால்வ் ஆகி எல்லாமே பண்ணுவீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு எப்படி வருது? It's because நீங்க நினைக்கிறீங்க அது என் வயித்துல வந்த குழந்தை இல்லை, என்னோட, இப்போ ஒரு ஆணா இருந்தா என்னோட குழந்தை, ஆஹ் ஸோ அந்த ஒரு குழந்தைகிட்ட நேச்சுரலி எனக்கு பாசம் இருக்கும், அது ஜெனட்டிக்கலி வருது அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ஜெனட்டிக்கல் கனெக்ஷன், அதாவது ஒரு பிசிக்கல் பாடி இப்போ இறந்து போச்சு அப்படின்னா நம்ம வந்து எரிச்சிடுறோம் இல்லை மண்ணோட போயிடுற ஒரு ஃபிசிக்கல் பாடியில் வர்ற ஜெனட்டிக் கனெக்ஷனுக்கே அவ்வளோ ஒரு ஆழம் இருக்குது அப்படின்னா, ஒரு சோல் கனெக்ஷன், அது எத்தனை ஜென்மங்கள் எடுக்கிற ஒரு சோல் கனெக்ஷனுக்கு எவ்வளோ ஆழம் இருக்கும். ஸோ அந்த சோல்க்காக நம்மளை தெரியாமல் நம்ம பண்ணிடுவோம். உங்களுக்கு பண்ண முடியல, ஏன் பண்ணணும்னு தோணுதுன்னா நீங்கள் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் தான் இருக்கீங்களா இன்னொரு வாட்டி உங்களே கேட்டு பாருங்க. ஏன்னா உங்கள் ட்வின் மேலே உங்களுக்கு ஒரு நாளும் அந்த மாதிரி ஒரு தாட் வராது. கொஞ்சம் கோவம்லாம் வரும், ஒரு ரெண்டு நாள்ல அது போயிடும். அதுக்கு மேலெல்லாம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த கோவத்தை வச்சுக்கிட்டு உங்களால் வாழ முடியாது. உங்களை அப்படியே கொன்னுடும். உங்கள் ஹார்ட்டை வந்து குத்தி கொன்னுடும். அது கத்தி எடுத்து குத்துற மாதிரி இருக்கும் யாரோ ஒருத்தங்க. ஸோ உங்கள் ட்வின் கிட்ட வர்ற ட்வின் கிட்ட உங்களுக்கு வர்ற அன்பு அப்படிங்கிறது அது நேச்சுரல் அன்புங்க. அது ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இந்த சோல் ரிலேஷன்ஷிப்பும். அதை விட அதிகம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா பிளட் ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம கிரியேட் பண்ணது, பட் சோல் ரிலேஷன்ஷிப் வந்து தானாக உருவானது, நம்ம கிரியேட் பண்ணலை. நம்ம இன்கார்னேஷன்ல இந்த யூனிவர்ஸோட ஒரு பிளான் படி வந்த ஒரு விஷயம். ஸோ அகெயின் பிளட் ரிலேஷன்ஷிப்பும் அப்படிதான் வருது. But still we choose all those people அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்மளோட ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற அந்த ஒரு சோலை வந்து நம்ம சூஸ் பண்ணது கிடையாது. அது நம்மளோட சோல் தான். நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம ஃபுல் டைம் நம்மளையே நம்பி இருக்காங்க. அந்த சோல் கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அந்த சோல் உங்களை நம்பி தான் இருக்கு. சரி பண்ணுவியா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன், பாவம் யார் பண்ணுவா நம்ம பண்ணலன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை ஃபுல் அழுகையிலே தீர்த்துருவாங்க, நம்ம வாழ்க்கையை ஃபுல் டார்க் நைட் ஆஃப் சோல்லே தீர்த்துருவோம். ஸோ எனக்கு இந்த ஒரு மெசேஜ் ஏன் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நிறைய பேர் அந்த இன்னர் ஒர்க் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளை பேலன்ஸ் பண்றதை விட அந்த பிசிக்கல் ட்வின் மேல இருக்கிற அந்த விஷயங்களை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அது என்ன ஆகும்னா உங்களை அந்த லூப்ல கொண்டு போய்கிட்டே இருக்கும். உங்களால அங்கேயிருந்து வெளியில வர முடியாது. தைரியமா உங்க ட்வின்னை ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு எனர்ஜியை கொண்டு வாங்க. அதுக்கு இன்னர் ஒர்க் பண்ணுங்க. இன்னர் ஒர்க்னா உங்களோட ஒவ்வொரு இன்செக்யூரிட்டியையும் எடுத்து தூக்கி போடுங்க. ஆஹ் நீங்க வந்து பயப்படுறீங்க, இல்ல உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்ல, உங்களோட ட்வின்னை ஃபேஸ் பண்றதுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்ல, உங்க ட்வின் முன்னாடி நீங்க வந்து கொஞ்சம் குறைஞ்ச ஒரு பர்சனா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா யோசிக்கிறீங்க அப்படின்னா, நீங்க யோசிக்கிறது எல்லாமே த்ரீ டி கான்சியஸ்னஸ், அதாவது தேர்ட் டைமென்ஷன் தாட், உங்களோட நினப்பு மட்டும்தான். நீங்க போட்டிருக்கிற இந்த வேஷத்தினால, நீங்க பிறந்த ஒரு வீடுனால, உங்களுக்கு பிசிக்கலி உண்டான ஒவ்வொரு சிச்சுவேஷன்னால மட்டுமே நீங்க யோசிக்கிற விஷயங்கள். இந்த சோல் இந்த உலகத்துல வரும்போது எந்த ஒரு பிசிக்கல் ஆட்ரிபியூட்ஸுமே அதுக்கு கிடையாது. அதுக்கு வந்து அந்த சோலோட ட்ரூ ஃபார்ம் மட்டும்தான். ஸோ இது ஒரே சோல், அந்த ஒரே சோலுக்கு ஒரே ஃபார்ம் தான். உங்க ட்வின் உங்களை விட எந்த விதத்துலயும் குறைஞ்சவங்களோ எந்த விதத்துலயும் கூடினவங்களோ கிடையாது. They are you. நீங்க தான் சேம் பர்சன். நீங்க வந்து எவ்வளோதான் அதை அக்செப்ட் பண்றதுக்கு மறுத்தாலும் அதுதான் உண்மை. அதை வந்து நம்மளால வந்து ஒரு நாளும் மாற்றவும் முடியாது, அதுக்கு எகெயின்ஸ்டா போகவும் முடியாது. நீங்க பெயின்லேயே தான் இருப்பீங்க. ஸோ And my dear beautiful twin flames, உங்களோட அந்த சோல் கிட்ட சொல்லுங்க, இது என்னோட சோலோட பாதி, எனக்கு ஏன் வலிக்குது? அந்த சோலுக்கு பிரச்சனை வரும்போது ஏன் எனக்கு வலிக்குது? அந்த சோல் அவேக்கனிங் வரும்போது நமக்கு ஏன் ட்ரிகர்ஸ் வருது? சும்மா இருந்துட்டு இருக்கிற நமக்கு எதனால ட்ரிகர் வருது அப்படின்னா, அந்த சோல் வந்து நம்மள அழுது கூப்பிடுற மாதிரி ஹார்ட்ல வந்து ஒரு நட்ஜ் மாதிரி வரும் எனக்கு. ஆஹ் அது அதை எப்படி என்னன்னு சொல்றதுன்னு தெரியாது. அப்போ ரீசெண்ட் ஒரு வீடியோல வந்து எனக்கு ஒரு அவங்க சொன்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதாவது இந்த வூம்ல நம்ம கர்ப்ப பாத்திரத்துல வந்து இந்த குழந்தை இருக்கும் இல்லையா, அது லேடிஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். If you have been a mother உங்களுக்கு அது கண்டிப்பா தெரியும். ஒரு அம்மாவா இருந்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த வூம்ல அந்த குழந்தை வந்துட்டு இப்படி காலை வச்சு அமுத்தும் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ரொம்ப சாஃப்டா ஒரு ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஃபீலிங் இல்லை, அது அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டுமே தெரியிற ஒரு ஃபீலிங். அந்த குழந்தையோட கால் கை மூமெண்ட்ஸ் வரும்போது நம்ம பாடியில அந்த ஒரு இப்படி நட்ஜ் ஆயிட்டு அது ஒரு ப்ரொட்ரூட் பண்ணி வரும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஃபீலிங். அந்த ஒரு ஃபீலிங் தான் நம்ம ஹார்ட்லயும் வந்து அதே மாதிரி தான் அந்த ஒரு கையோ காலையோ வச்சு நம்மளை வந்து அப்படி அழுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங். அது வந்து எனக்கு முதல்ல அது என்னன்னு சொல்ல தெரியல. பட் இந்த வீடியோல ஒருத்தங்க ஒரு ஃபாரின் லேடி தான், அவங்க வந்து இதை பத்தி அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, அந்த ஒரு ட்வின்னோட அவங்க ப்ரெசன்ஸை. ஸோ எனக்கு அப்போதான் எனக்கும் தோணுச்சு, ஆமா அதே மாதிரி தான் இருக்கு, அந்த ஹார்ட்ல வந்து அப்படியே நம்மளை வந்து அப்படியே மூவ் பண்ணி விடுவாங்க அப்படின்ட்டு. So that's a beautiful feeling, only twin flames can understand. மற்றவங்களுக்குலாம் அது புரியாது. ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு தெரியும். பட் எனக்கு வந்து சில few videos for twin flames மட்டுமா போடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. பீயிங் அ ட்வின் ஃப்ளேம், எனக்கு வந்து என்னோட ட்வின் ஃப்ளேம்க்குள்ள என் லைஃப்ல இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத எல்லார்கிட்டையும் சொல்லணும், ஷேர் பண்ணணும். ஸோ that நீங்களும் அதை புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறது தான். I feel like ஒரு அன்கண்டிஷ்னல் லவ் நம்ம ட்வின் கிட்ட இருந்தது அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே உங்க லைஃப்ல நடக்கும். அந்த ட்வின் வந்து உங்ககிட்ட எதையுமே வந்து சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. நீங்களும் எதையுமே கேட்க மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. ஆனா நேச்சுரலி என்னெல்லாம் நடக்கணுமோ கடவுள் தீர்மானம் படி, அது நம்ம கையிலயும் கிடையாது. பட் என்னெல்லாம் நடக்கணுமோ, எது உங்களுக்கு நல்லதோ அது ஆட்டோமேட்டிக்கலி ரொம்ப அழகா நடக்கும். நீங்க அந்த பேஷன்ஸை மட்டும் காட்டுங்க. உங்க ட்வின் பிஹேவ் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஏன் இப்படி பண்றாங்க, எதனால அப்படி பண்றாங்க அப்படின்னு அவங்க கிட்ட தப்பா யோசிக்காம, ஏதாவது அவங்க பண்றது உங்களுக்கு ஒரு வேதனையை கொடுத்தது அப்படின்னா உடனே எதனால எனக்கு இப்போ அது வேதனையா வந்துச்சு அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த வேதனையில கொஞ்சம் ஒர்க் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். நீங்களே வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க உங்க ட்வின்னோட அந்த Way of talking, way of answering, அவங்களோட அந்த ரெஸ்பான்ஸ் எதுவுமே உங்களை ட்ரிகர் பண்ணாது அதுக்கப்புறம். ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் பேஷண்டா இருக்கணும். அதுக்கு நீங்க வந்து ஒரு டைம் கொடுக்கணும். எதையுமே வந்து எனக்கு நான் இன்னைக்கு நினைக்கிறேன் நாளைக்கு நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இன்னர் யூனியன் அட்டைன் பண்ணணும். நீங்க அதை எதுவுமே பண்ணாம, இன்னர் ஒர்க் பண்ணாம இதை போய் ட்ரை பண்ணலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க நடக்காது. ஏன்னா நீங்க அங்க போகும்போது உங்களுக்கு ட்ரிகர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களால அதை வந்து பேலன்ஸ் பண்ணவோ கண்ட்ரோல் பண்ணவோ முடியாது. ஸோ இன்னர் யூனியன் அச்சீவ் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை நீங்க ரீச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்க ட்வின்னு ஆட்டோமேட்டிக்லி உங்ககிட்ட வருவாங்க. வருவாங்கங்கிறது மட்டும் கிடையாது, and you can hold your twin. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இந்த ஜேர்னில நீங்க உங்க ட்வின்னை ஹோல்ட் பண்றது. ஈகோ இல்லாம பேசுவீங்க, எந்த ஒரு மறைவும் இல்லாம உங்க மனசுல என்ன தோணுதோ அதை டைரக்டா நீங்க அவங்கள்ட்ட பேசுவீங்க. நிதானமா பேசுவீங்க, கோவப்பட மாட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து அந்த சேஞ்சை புரிஞ்சுப்பாங்க, சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க உங்ககிட்ட. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் பயம், நீங்க எப்ப வேணாலும் அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்க, இல்ல ஹர்ட் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு ட்ரிகர் நீங்க கொடுப்பீங்க, அவங்க உங்களுக்கு அது தெரியாது. அந்த ட்ரிகர் வந்துருமோ வந்துருமோன்னு பயந்துட்டு தான் அவங்களும் உங்ககிட்ட எப்போதுமே பேசுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து அவங்க பேசுறதெல்லாம் ட்ரிகரா தெரியுது. ஸோ அந்த ட்ரிகர் இல்லாம அவங்க ஹாப்பியா சாஃப்டா அவங்களோட ஆக்சுவல் நேச்சர்ல உங்கள்கிட்ட வருவாங்க. ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, டைம் எடுக்கும். நீங்க இன்னர் யூனியன் ஆகி நீங்க அந்த ஒரு இந்த ஒரு ஸ்பேஸ்க்கு வர்றதுக்கு நீங்க ரொம்ப டைம் கொடுக்கணும். எனக்கு வந்து இன்னர் யூனியன் ஆயிடுச்சு, ஏன் இன்னும் வரல, ஏன் இன்னும் வரல, அந்த பேஷன்ஸ் இல்லாம இருக்க முடியாது. அந்த இடத்துல பேஷன்ஸுங்கிறது ரொம்ப அவசியம். அங்க வந்து சரண்டர் பண்ணிட்டு கடவுள் என்னைக்கு எப்போ அப்படிங்கிற டைம்ல அவரு செய்வாரோ செய்யட்டும் அப்படின்னீங்கன்னா அந்த டிவைன் டைமிங்ல அவரே உங்களை புஷ் பண்ணுவாரு அந்த ஒரு விஷயத்துக்கு. அண்ட் ஆட்டோமேட்டிக்கலா நீங்க ரெடி ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து not only for your twin, உங்களுக்காகவும் தான் அந்த ஜேர்னில வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்குள்ள இனி என்னெல்லாம் ஹீல் ஆகிறதுக்கு இருக்கோ அதையெல்லாம் நீங்க வந்து உங்க ட்வின் கூட சேர்ந்தே ஹீல் பண்ணலாம். Slowly slowly you can move towards that permanent harmonious union. அது வந்து கல்யாணம்னு நான் சொல்ல மாட்டேன், அதை என்ன எப்படி இருக்குங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போங்க. சந்தோஷமா உங்க ட்வின்னை ரெண்டு கையும் ஓப்பன் பண்ணி உங்க ஹார்ட்டோட இணைச்சுக்கோங்க. அவங்க வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உங்க கூட வந்து சேருவாங்க. அவங்களும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாது ஏன் அவங்க லைஃப்ல வந்து இவ்வளோ பிரச்சனைகள், dark night of the soul போகுது அப்படிங்கிறது. உங்களை வந்து சேர்றதுக்கு தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க நான் சொன்ன மாதிரி ரொம்ப பேஷன்ஸோட இன்னர் ஒர்க்கை விடாம அந்த ஒரு தன்னம்பிக்கையோட, கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையோட, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த மொமெண்ட்ல உங்க வாழ்க்கைய கொண்டு போங்க. டெஃபினெட்லி நடக்கும். நான் தான் சொல்றேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. Don't ask me about my personal life, but வந்து நான் சொல்லுவேன், டெஃபினட்டா உங்க லைஃப்ல ரொம்ப பாசிட்டிவா உங்களோட ஜேர்னி போகும். நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. Thank you friends. See you again in another video. Bye, take care.